நம்ம தளபதியுடைய தமிழக வெற்றி கழக மாநாட்டிற்காக வரும் வழியில் எதிர்பாராத விதமாக விபத்தில் இறந்தவங்களுடைய குடும்பத்தை இன்னைக்கு நம்ம தளபதி சென்னையில் இருக்க பனையூர் அலுவலகத்தில் மீட் பண்ணி நிதி உதவி வழங்கியிருக்காரு. ஆனால் ஒரு உயிருக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாலும் ஈடாகாது. பட் நம்ம தளபதி கொடுத்த இந்த நிதியுதவி அவங்களுடைய ஃபேமிலிக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அது மட்டும் இல்லாமல் நம்ம தளபதி அங்கே வந்தவங்களுக்கு ஆறுதலாக என்ன சொல்லியிருக்காருன்னா, மகிழ்ச்சியாக உங்களை சந்திக்கணும்னு விரும்பினேன், பட் இப்படி ஆயிடுச்சு, உங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் உடனே தொடர்பு கொள்ளுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தளபதி சொன்னதாக சொல்கிறாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் நம்ம தளபதி இப்போ மட்டும் இல்லாமல் எப்பயும் அவங்களுடைய குடும்பத்துக்கு கண்டினியூஸாக உதவிகள் செய்யணும். ஸோ அதை நம்ம தளபதி செய்வார்னு நம்புவோம். ஏன்னா இன்பத்தில் பங்கேற்கலைனாலும் துன்பத்தில் பங்கேற்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம தளபதி பொது வாழ்விற்கு வந்துட்டாரு. ஸோ இது மாதிரி பண்ணுற பட்சத்தில் நம்ம தளபதிக்கு அது சிறப்பாக இருக்கும். அண்ட் ஃபைனலாக நம்ம தளபதி செஞ்ச இந்த நிதியுதவி பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரியே தளபதி பற்றின அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.